Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு 2025வது வருடத்திற்குரிய பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய தனி சிறப்பு அப்படின்னா, இந்த மாதம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதுவரைக்கு ரிஷப மனையில் வக்ரமாக இருந்த குரு பகவான் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதே போல புதன் பகவான் மகர மனையில் வீற்றிருக்கார் அல்லவா? அப்போ புதன் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகிறார் இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி. அதே போல சூரிய பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாவது பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி. அதே போல செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனையிலும், இந்த ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மீனமனையில், கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க, சனி பகவான் கும்ப மனையில் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று அமர்ந்திருந்து பலனை கொடுக்க போகிறார்கள். ஸோ இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகளை வைத்துக்கொண்டு தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்க போகிறது, தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கிறது, கடன், நோய் எதிர்ப்பு, பகை சார்ந்த விஷயங்கள் நம்ம எந்த மாதிரியான வியூகத்தை கடைபிடிக்க வேண்டும், திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாட்டு செல்வதற்கான யோகம் இருக்கா, இதை போல பல விஷயங்களை டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனம் ராசி அன்பர்களே, இந்த 2025வது வருடம் பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எந்த மாதிரியான தன்மையை பெறுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கார். ஸோ இந்த மாதம் வக்ர நிவர்த்தி அடைகிறது இந்த பிப்ரவரி 4ஆம் தேதி. ஸோ ஆறுக்குரியவன் தனக்கு 6ஆம் இடத்துல, அதாவது ஆறுக்குரியவன் தனக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனாலையும், 10க்குரியவன் தனக்கு 6ஆம் இடத்தில் இருக்கிறதுனால இந்த மாதம் கடந்த 2-3 மாதங்களாக வேலை தேடிக்கொண்டு வேலை நல்ல வேலை கிடைக்கலங்கிறவங்க இந்த மாதம் நிச்சயமாக வேலை கிடைத்துவிடும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வேலையில் கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனுங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஸோ அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை விட்டுவிடக்கூடாதுங்கிறதை ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் உங்கள் ராசியிலே உட்கார்ந்துருக்கு. அப்போ திடீரென்று எதையாவது ஒன்று செஞ்சு அதை எதையாவது ஒன்று பண்ணிடலாம் அப்படிங்கிற தன்மையை உருவாக்கிவிடும். ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்போ ஏழரை சனியில் விரய சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. இனி 2 மாதங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி வருகிறது. அதனால் சில மன உளைச்சல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வேலையை மட்டும் அவசரப்பட்டு விட்டுவிட வேண்டாம்.
என்ன உயர்வுகள் வந்தாலும் என்ன மாற்றம் உங்கள் வந்தாலும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்படியும் மாறணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு தான் மாறணும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. ஆனால் இந்த மீனராசி என்பவர்களுக்கு யாருக்கெல்லாம் சுக்கிர திசை சுக்கிர புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ அல்லது சூரிய புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை, நிதானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை மனதில் பதிவைத்துக் கொள்ளுங்கள். யாரு? சுக்கிர திசை சுக்கிர புத்தி அல்லது சூரிய புத்தி சூரிய திசை ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்கள் எல்லா விதத்திலும் ஒரு இக்கு வைத்து செயல்பட வேண்டும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சரி, சுகஸ்தானங்கள் வலுப்பெறக்கூடிய வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்கா அப்படின்னா, ஒரு வீடு வாங்கணும் ஆசைப்படுறேன், அதெல்லாம் செஞ்சுக்கலாமா? நிச்சயமா செய்து கொள்ளலாம். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன் அப்படின்னா, 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் தான் உட்கார்ந்திருக்கார். சுக்கிரன் உச்சபலத்தோடு உட்கார்ந்திருக்கார். வீட்டுக்கு காரக கிரகம் சுக்கிரன் உச்சபலம். அப்போ வீடு, வண்டி, வாகனம், ஸோ இதுக்கெல்லாமே அந்த சுக்கிரன் தான் ஒரு காரக கிரகமாக இருக்கிறனால, அந்த சுக்கிரன் வலுப்பெற்று உச்சத்தன்மையோடு இருக்கிறனால, உங்கள் ராசிநாதனோட பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தோடு இருக்கிறனால, சனி பகவான் 12ஆம் இடமான விரயத்தில் இருக்கிறனால ஒரு விரயத்தை ஏற்படுத்தணும். ஸோ அந்த விரயம் சுப விரயங்களாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா புத்திசாலித்தனம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு ஏற்ற ஒரு மாதம் தான் இந்த பிப்ரவரி மாதம். சரி, குழந்தைகள் நலன்கள் எப்படி இருக்கும், குழந்தைகளுடைய படிப்பு நன்றாக இருக்குமா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக நன்றாக இருக்கும். ஏன்னா குரு உங்க ராசிநாதன் புதனை பார்க்கிறார். படிப்புக்கு காரக கிரகமான புதனை அந்த குரு பகவான் பார்க்கிறது ஒரு நல்ல அமைப்புங்கிறதுனால இந்த பிப்ரவரி மாதம் நல்ல படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். என்ன மனம் மட்டும்தான் கொஞ்சம் அலைஞ்சு அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். அப்போ மனம் அலைப்பாயாமல் பார்த்து கொள்வதும், அதே சமயத்தில் விரய சனியாக இருக்கிறதுனால ஜென்ம சனி வர்றதுனால கொஞ்சம் கன்ஃபியூஷனுங்கிறது இருக்கும். அப்போ என்ன நினைக்கணும், இதை அடைந்தே தீரணும், இதை படித்தே தீரணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து செய்யணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்கள். மற்றபடி படிப்பு உங்களுக்கு நினைச்சது அமையும். வெளிநாட்டு யோகம் இருக்கிறது. வெளிநாட்டில் போய் படிக்கணுங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை இந்த மீனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் ஒரு சிலர் களத்திர ரீதியாக மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆண்கள் சார்ந்த விஷயங்கள், இந்த காதல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன் சொல்றேன்னா, சுக்கிரன் ராகுவோட இணைவு பெற்று உங்க ராசியில உட்கார்ந்திருக்கார்.
சுக்கிரன் 8ஆம் அதிபதியாக இருக்கார். அப்ப என்ன, களத்திர விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும். என்ன, ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை அவசியம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா நடக்கும். திடீர் திருமணம் அமைத்து கொடுக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா திருமணம் என்பது ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிறேன், இன்னும் அமையலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு திடீரென்று திருமணம் அமைத்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா களத்திர காரகிரகமான சுக்கிரன் உங்க ராசியிலே அமர்ந்து 7ஆம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கார். 7ஆம் அதிபதியை அந்த குரு பார்த்து கொண்டிருக்கிறது. அப்ப என்ன, திருமண சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை, சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய தன்மை, திருமண விஷயங்கள், அதாவது திருமணம் அப்படின்னா சுபம் உங்களுக்கு நடக்கலாம் அல்லது உங்க குடும்ப உறுப்பினருக்கு நடக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு. குழந்தைகள் படிப்புக்காக நீங்கள் செலவு, அதாவது செலவுங்கிறது நிச்சயம் உண்டு. ஒன்று படிப்பு செலவு எடுத்துக்கலாம், அல்லது திருமண செலவு எடுத்துக்கலாம், அல்லது வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய செலவு, இந்த மாதிரி சுப செலவுகளை செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. தகப்பன் சார்ந்த விஷயத்தில், தகப்பனுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் இந்த பிப்ரவரி 12ஆம் தேதி அன்று 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் போய் அமருகிறார். அப்போ 12ஆம் இடம் என்கிறது விரயம். ஸோ 6ஆம் இடத்தை பார்க்குதல்லவா, அப்போ 6ஆம் இடத்தை வலுப்படுத்துகிறது. கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயத்துல இந்த பிப்ரவரி 12க்கு அப்புறம் கவனத்தோடு செயல்பட வேண்டும். இல்லைன்னா என்னாகும், கடனை வளர்த்தி விட்டுரும், எதிரி தொல்லைகளை அதிகப்படுத்தும், நோய் ஹெல்த்து செக் பண்ண வைக்கும். இது வரைக்கும் ஒன்றும் தெரியலனா கூட உடலில் ஏதாவது இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் தெரியுது, சரி போய் ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற உணர்வு எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த பிப்ரவரி மாதமாக இருக்கும். அப்போ சரியான உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கொள்வது, உடற்பயிற்சிகளை எடுத்துக்கொள்வது சிறப்பு. இந்த மீனராசி என்பவர்கள் யாருக்கெல்லாம் சுகர் இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக காண்பிக்கும். ஸோ அதனால் கட்டுப்பாடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஏன்னா சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கார் அல்லவா, கலைத்துறைக்கு சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனும் புதன் புத்திசாலித்தனம், ஒரு நல்ல நடிகர், வளைவு நெளிவு சுழிவாக செயல்படக்கூடிய தன்மைங்கிற புதன் குருவினுடைய பார்வை இருக்கிறனால கலைத்துறையில் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏன்னா 3ஆம் இடம் என்பது கீர்த்தியை சொல்லக்கூடிய, புகழை சொல்லக்கூடிய இடம். உங்க ராசியிலே போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ திடீர் அவரை 8ஆம் அதிபதியாக இருக்கிறனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில், எழுத்து சம்பந்தப்பட்ட துறையில், பேச்சு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும். அதுவும் குறிப்பாக இந்த ஜவுளித்துறையில் இருக்கின்றவர்கள், டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்காக சரி, பெண்கள் சம்பந்தப்பட்ட பெண்களே நிர்வகிக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் கூட இந்த மாதம் ஒரு நல்ல அற்புதமான ஒரு மாதமாக அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் வயதானவர்கள் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒரு 60 வயதுக்கு மேற்பட்டிருந்தவர்கள் நீங்கள் எந்த தொழிலை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதை அப்படியே செய்து கொள்ளலாம். புதிதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறேன், இனி போட்டு நான் முதலீடு போட்டு ஒரு தொழிலை செய்கிறேன், ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது. அப்படியும் நீங்கள் எதையாவது செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தன்னுடைய அறிவையும் புத்தியை வைத்து செய்யக்கூடிய கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், இந்த மாதிரி தன்னுடைய புத்தி அறிவை வைத்து செய்யக்கூடிய தொழில்களை செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்ற ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் குரு பகவான் உங்கள் ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்கள் ராசிநாதனை ஒரு நல்ல ஆக்டிவேட் பண்ணணும், உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது உத்தமம். அதே சமயத்தில் உங்கள் குலதெய்வத்தை ஒரு தடவை போய் இந்த மாதம் கும்பிட்டு வந்தால் என்றால் நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள் சிறப்பு பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு லைஃப் ப்ரிடிக்ஷன் எடுத்துக்கணும். அதாவது 2025இல் சொந்த தொழில் செய்யக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃப்யூச்சருக்கு நல்லது? எப்போ எனக்கு இடமாற்றம் கிடைக்கும்? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? திருமணமே ஆக மாட்டேங்குது, எப்போ தான் நமக்கு திருமணம் ஆகும்? எப்போ தான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு அறிந்து கொள்ளணும், தெரிந்து கொள்ளணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.